ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். Mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் அடிக்கடி கூறுவது ஒன்றே ஒன்றுதான். தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தோஷங்களை நம்ம விளக்குறதுக்கு நம்மகிட்டயே எளிய வகையான பரிகாரங்கள்னு இருக்கு. அந்த பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து பண்ணணும். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்திர தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, தோஷங்கள் விலகணும் அப்படின்னா இந்த ஒரு நாள்ல இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் கண்டிப்பா ஏற்றுங்க. அதுவும் மாலை நேரத்துல சந்திரன் வருகின்ற இந்த தோன்றக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்க ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படி நடக்குமாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்னு Mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார். அவரை சந்திக்க சென்ற பக்தர்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பற்றி கண்டிப்பாக கூறியிருக்கிறார்கள். மாதம் மாதம் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற சந்திர தரிசன நாள் இருக்குல்லவா, அந்த சந்திர தரிசன நாள்ல நம்ம இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பா ஏத்தணும். அதுவும் செலவில்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து கூட இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றி விடலாம். அப்படி ஏற்றி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில அவ்வளவு சொத்து சுகங்கள் கூடும். முக்கியமா எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் நீங்கிவிடும். நீண்ட நாட்களா திருமண பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த நண்பர்களும் உறவினர்களுக்கும் கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை அவங்களையும் கூற செய்ய சொல்லுங்க. இதனால பெரிய அளவுல அவங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த சந்திர தரிசன நாள்ல நம்முடைய வீட்டுல நம்ம ஏற்ற வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த தீபம், அதனுடைய பலன்களையும் பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காண்போம். மறக்காம நம்முடைய Mahaperiyava சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்த தீபத்தை ஏத்தனா இந்த ஒரு நேரத்துல நமக்கு அதிக அளவு பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பால் கலந்த நெய் தீபம், இல்லை அது இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த தீபம். இந்த ரெண்டு தீபத்தை நம்ம ஏற்றணும். இந்த ரெண்டு தீபமும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்டிருப்பீங்களா ஏற்றிருப்பீங்களான்னு தெரியாது. ஆனா இதைத்தான் நீங்க முத முறையா பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். முதலாவதாக அகல் விளக்கு அல்லது வெள்ளி விளக்கு ஒன்று எடுத்து வச்சுட்டு நெய்யுடன் சிறிதளவு பாலை வந்து நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க எடுத்து வைத்த அகல் விளக்குலையோ வெள்ளி விளக்குலையோ நீங்க ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு ஒரு வெள்ளை நிற திரியையும் அதனுடன் வைத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுல பூஜை அறை இருக்கு அப்படிங்கிறவங்க பூஜை அறையில வைத்து இந்த ஒரு விளக்கை ஏற்றலாம். பூஜை அறை இல்லை, நீங்க வெளியூர்ல இருந்து வேலை பார்க்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வடகிழக்கு மூலையை பார்த்து இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். சூரியன் மறைந்ததுக்கு பிறகு சந்திரன் தோன்றும் நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். முக்கியமா இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக சில விதிமுறைகள் இருக்குன்னு கண்டிப்பா கூறியே ஆகணும். குளித்து சுத்தபத்தமா இருந்துட்டு பூஜை அறையை சுத்தம் செய்யணும். சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கான சில வழிகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். விளக்க கிழக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி வைத்து நம்ம ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல அந்த ஒரு விளக்கினால் நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நெய்யுடன் சிறிதளவு பால் கலந்து நம்ம ஏற்றுவதனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். யாருமே நெய்யுடன் பால் கலந்து தீபம் இதுவரைக்கும் ஏற்றிருப்பீங்களான்னு தெரியல. அப்படி ஏற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் வாயிலாக கூறுங்க. இந்த ஒரு நாள்ல நீங்க சந்திர தரிசன நாள்ல நீங்க ஏத்துவதனால அவ்வளவு நன்மைகள் கண்டிப்பா உங்களை வந்து சேர்ந்தடையும்.
அதே மாதிரி இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது ஒரு 27 முறைகள் தீபத்தை ஏற்றி கொண்டு இருக்கும் பொழுது ஓம் சந்திராய நம, ஓம் சந்திராய நம அப்படிங்கிற இந்த சந்திரனுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிக்கொண்டே விளக்கேற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். தீபம் எரியும் போது சந்திரனை நினைத்து மனதில் உள்ள கவலைகள், தடைகள் எல்லாத்தையும் நீங்க சந்திர பெருமான் சந்திரன்ட்ட நீங்க கூறுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு அதிக அளவுல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏத்துங்க. கண்டிப்பா மனசுல இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். மனக்குழப்பம், பயம், மனசோர்வு அனைத்தும் உங்களை விட்டு நீங்கிவிடும். தூக்கமின்மை, மன அழுத்தங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கிடும். இதுவரைக்கும் வீட்டுல ஒற்றுமையே இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த குடும்பங்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒற்றுமை, அது மட்டும் இல்லாம ஒருவருக்கொருவருடன் அன்பும் நெருக்கடியும் அதிகமாக ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நேரமாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில ஏதாவது பண பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார வாழ்க்கையில ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த நெருக்கடி அனைத்தும் இந்த ஒரு நேரத்துல விலகி செல்வம் உங்களை தேடி அதிக அளவுல கண்டிப்பாக தேடி வரும். தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பா பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். எனவே மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து இந்த ஒரு செயலை செய்ய சொல்லுங்கள். இதனால் பெரிய அளவில் அவங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களானது ஏற்படும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.